ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரேஷன் துவரம் பருப்பில் வடை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கின்னு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பூண்டு இஞ்சி போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கின்னு, கொரகொரப்பாக அரைச்சதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம், சோம்பு, கொஞ்சமாக பெருங்காயம், தேவைக்கேற்ப உப்பு போட்டதை எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்து எடுத்துக்கின்னு ஒரு வாணலில் ஆயில் சேர்த்துக்கோங்க. காஞ்சதும் உங்களுக்கு என்ன சைஸு வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சி கையில் அழுத்தி போட்டு ரெண்டு பக்கமும் கலர் வர மாதிரி நல்லா வேகிற மாதிரி நல்லா திருப்பி எடுத்துக்கணும். எடுத்துனதுக்கு அப்புறமா ஆயில் இல்லாமல் நல்லா ஆயில் நல்லா வற்றுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றினோன்னா சுவையான ரேஷன் பருப்பு வடை ரெடி. Try பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Try பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.